அறிவிக்கப்பட்டது ஜனாதிபதி தேர்தல், நாட்டில் பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு. இன்று நள்ளிரவு முதல் பானின் விலை குறைப்பு. இலங்கை மக்களிடம் பில்லியன் டாலர் மோசடி செய்த கனேடிய நிறுவனம். யாழ்ப்பாணத்தில் வாள்முனையில் வழிப்பறி, மக்களே அவதானம். தோட்ட தொழிலாளர் வேதன உயர்வை வலியுறுத்தி வெடிக்கவுள்ள பாரிய போராட்டம். மஹிந்தவுடன் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்ட மொட்டு கட்சி எம்பிக்கள். தங்க நகை வாங்கவுள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். சுமார் 100 வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி பத்திரங்களை பெறுவதற்கு இலங்கைக்கு விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சுற்றுலா மற்றும் காணி அமைச்சின் செயலாளர் சோமரத்ன விதானபத்திரன தெரிவித்துள்ளார். விகிதங்கள் மற்றும் வரி குறைப்புகளை உள்ளடக்கிய ஆக்கிரமிப்பு மேக்ரோ பொருளாதார கொள்கையால் தூண்டப்பட்ட நாணய நெருக்கடியின் போது விதிக்கப்பட்ட வாகன இறக்குமதி தடையை தளர்த்தி சுற்றுலா பயணிகளை ஏற்றி செல்வதற்கான வாகன இருப்பை மேம்படுத்த உதவும் வகையில் வேன்கள் மற்றும் பேருந்துகளை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அத்தோடு இத்துறையில் உள்ள சில வாகனங்கள் 10 முதல் 15 ஆண்டுகள் பழமையானவை என விதானபத்திரன ஜூலை 25ஆம் திகதியன்று கொழும்பில் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். மேலும் தகுதியான சுற்றுலா ஆபரேட்டர்களிடமிருந்து சுமார் 100 விண்ணப்பங்கள் இப்போது மதிப்பீடு செய்யப்படுகின்றதென அவர் தெரிவித்துள்ளதுடன் நிபந்தனைகளை பூர்த்தி செய்தவர்களுக்கு ஏற்கனவே அனுமதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் குடிமக்கள் மற்றும் முழு நாட்டினதும் பாதுகாப்பை சிறந்த முறையில் உறுதிப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் பாதுகாப்பு பிரதானிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். அவர் இன்று பாராளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சர்களின் ஆலோசனை குழு இன்று பாராளுமன்றத்தில் கூடிய போது பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பின்வருமாறு அறிவுறுத்தல்களை வழங்கியிருந்தார். பானின் விலை இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் குறைக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் என்.கே. ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் 450 கிராம் நிறையுடைய பானின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்படவுள்ளதுடன் நாடு முழுவதும் குறித்த விலை குறைப்பு அமுல்படுத்தப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
கனடாவின் நிதி நிறுவனம் ஒன்று இலங்கை மற்றும் பங்களாதேஷ் மக்களிடம் பாரிய அளவிலான நிதி மோசடி செய்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கனடாவின் முன்னணி ஊடகம் ஒன்று இது தொடர்பான தகவல்களை வெளியிட்டுள்ளது. சுமார் 2 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரையில் இலங்கை மற்றும் பங்களாதேஷ் மக்களிடமிருந்து மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மிட்டாவர்ஸ் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் குரூப் என்ற MTFE நிறுவனத்தின் தலைமையகம் கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தின் மார்க்கம் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த நிறுவனம் கனடாவின் நிதி செலவை கண்காணிப்பு நிறுவனம் உள்ளிட்ட பல்வேறு பதிவுகளையும் சரியான முறையில் மேற்கொண்டுள்ள ஓர் சட்ட ரீதியான நிறுவனம் என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் இந்த நிறுவனத்தின் இணையதளம் செயலிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்த இலங்கையர்கள் குறித்த நிதி முதலீடு சேவை செயலிழந்துள்ளதாக குற்றம் சுமத்தியிருந்தனர். எனவே இந்த நிறுவனம் ஓர் பிரமிட்டு மோசடி திட்ட நிறுவனம் என இலங்கை மத்திய வங்கி பட்டியலிட்டுள்ளது. பங்களாதேஷிலும் இதே விதமாக சுமார் 5 லட்சம் மக்கள் குறித்த நிறுவனத்தில் முதலீடு செய்து பணத்தை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் வாள்முனையில் வழிப்பறி செய்யப்பட்டுள்ளதாக கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கோண்டாவில் வீதியில் இளைஞன் ஒருவர் கடந்த புதன்கிழமை இரவு மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை கோண்டாவில் இந்து கல்லூரிக்கு முன்பாக காலை நொண்டியவாறு இளைஞன் ஒருவர் மோட்டார் சைக்கிளை வழி மறித்துள்ளார். இதன்போது மோட்டார் சைக்கிளில் வந்த இளைஞன் மோட்டார் சைக்கிளை நிறுத்திய வேளை நொண்டிக் கொண்டிருந்த நபர் தனது உடமையில் மறைத்து வைத்திருந்த வாளினை எடுத்து மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரை வெட்ட முயன்றுள்ளார். அப்போது வீதியின் ஓரத்தில் மறைந்திருந்த மற்றுமொரு இளைஞனும் வாளுடன் வெளியே வந்து இளைஞனை வெட்ட முயன்ற வேளை இளைஞன் அவ்விடத்திலிருந்து தப்பியோடியுள்ளார். அதனை அடுத்து மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்ட தாக்குதலாளிகள் இருவரும் அவ்விடத்திலிருந்து தப்பி சென்றுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட இளைஞன் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன உயர்வை வலியுறுத்தி தமிழ் முற்போக்கு கூட்டணி எதிர்வரும் 28ஆம் தேதி பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கவுள்ளது. இந்த போராட்டம் ஹட்டன் நகரில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் இணைத் தலைவர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். இந்த போராட்டமானது முழுமையாக பெருந்தோட்ட தொழிலாளர்களை முன்னிலைப்படுத்தியும் அவர்களுடைய வேதன உயர்வை பெற்றுக் கொள்வதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த போராட்டத்தில் கட்சி பேதங்களை மறந்து அனைத்து தரப்பினரும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்வதன் மூலம் நாம் பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கான ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும். அதே நேரம் எமது ஒற்றுமையையும் பெருந்தோட்ட நிறுவனங்கள் புரிந்து கொள்ள வழி செய்யும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் இணைத் தலைவர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சரவை மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் உட்பட சுமார் 30 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தாங்களும் பொதுஜன பெரமுனவின் குழுவும் தீர்மானித்துள்ளதாக சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கட்சியின் பெரும்பான்மையானவர்கள் தற்போதைய ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ள நிலையில் கட்சியினால் வேறு ஒரு வேட்பாளரை முன்மொழிந்தால் அது கட்சியின் வாக்காளர் தளத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே கட்சியிலிருந்து வேறு ஒரு வேட்பாளரை நிறுத்த வேண்டாம் என முன்னாள் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கட்சியுடன் கலந்துரையாடி விரைவில் முடிவெடுப்பேன் என மஹிந்த ராஜபக்ச விளக்கம் அளித்துள்ளார். இவ்வாறான ஒரு நிலையில் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர்கள் தொடர்பில் எதிர்வரும் திங்கட்கிழமை இறுதி முடிவு எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தெரிவித்துள்ளது. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது நாளுக்கு நாள் ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகி வரும் நிலையில் இலங்கையில் கடந்த சில தினங்களாக உயர்வடைந்திருந்த தங்கத்தின் விலையானது தற்போது தொடர்ச்சியாக குறைவடைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,22,082 ரூபாவாக காணப்படுகிறது. மேலும் 24 கேரட் 1 கிராம் தங்கத்தின் விலை 25,480 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,03,800 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 23,360 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 1,86,900 ரூபாவாக பதிவாகியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள வேட்பாளர்களின் எண்ணிக்கை 12ஆக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கு மிகப்பெரிய வேட்பாளர் பட்டியல் தயாரிப்பதற்கான ஏதுநிலை உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச, நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா, மௌபீம ஜனதா கட்சியின் தலைவரும் தொழிலதிபருமான திலித் ஜெயவீர ஆகியோர் களமிறங்குவது உறுதியாகியுள்ளது. மேலும் தொழிலதிபர் தம்மிக பெரேரா, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் ஜானக ரத்நாயக்க, முன்னாள் அமைச்சர் ரோஷான் ரணசிங்க மற்றும் மிகுந்தல ராஜமகா விகாரையின் விகாராதிபதி தம்மரத்ன தேரர் ஆகியோரும் களமிறங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகரித்துள்ளன. இதேவேளை வடக்கு கிழக்கினை பிரதிநிதித்துவப்படுத்தி தமிழ் மக்கள் சார்பாக பொது வேட்பாளர் ஒருவர் போட்டியிடவுள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி JR ஜெயவர்தனவின் பேரனும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி தேர்தல் திகதி இன்றைய தினம் வெளியாகியதன் பின்னர் வேட்பாளர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கடவுச்சீட்டு வழங்குதல் வரையறுக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை குடிவரவு குடியகல்வு திணைக்களம் இது தொடர்பிலான அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. கடவுச்சீட்டுகளுக்காக பயன்படுத்தப்படும் பாஸ் புத்தகங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் கடவுச்சீட்டு விநியோகம் வரையறுக்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் நாளொன்றுக்கு கடவுச்சீட்டு விநியோகம் செய்யும் எண்ணிக்கை 400ஆக வரையறுக்கப்படவுள்ளது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திடம் தற்போது கையிருப்பில் 40,000 கடவுச்சீட்டு பாஸ் புத்தகங்களே காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலத்திரனியல் கடவுச்சீட்டு விநியோகம் இந்த ஆண்டு முதல் அறிமுகம் செய்யப்படவுள்ள நிலையில் புதிதாக கடவுச்சீட்டு புத்தகங்கள் கொள்வனவு செய்யப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் 15ஆம் திகதியின் பின்னர் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கப்பட உள்ள காரணத்தினால் தற்போது கடவுச்சீட்டுகளை விநியோகம் செய்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வழமையாக ஒருநாள் சேவையில் 1200 கடவுச்சீட்டுகள் வழங்கப்படும் நிலையில் தற்போது அவ்வாறு வழங்கப்படுவதில்லை என குறிப்பிடத்தக்கது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினூடாக முன்பதிவு செய்து கொண்டவர்களுக்கு மாத்திரம் கடவுச்சீட்டு வழங்கப்படவுள்ளது. இதனால் வழமையான நடைமுறைகளில் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வோர் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கைக்கு சுற்றுலா வாகனங்கள் இறக்குமதி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அறிவிக்கப்பட்டது ஜனாதிபதி தேர்தல், நாட்டில் பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு. இன்று நள்ளிரவு முதல் பானின் விலை குறைப்பு. இலங்கை மக்களிடம் பில்லியன் டாலர் மோசடி செய்த கனேடிய நிறுவனம். யாழ்ப்பாணத்தில் வாள்முனையில் வழிப்பறி, மக்களே அவதானம். தோட்ட தொழிலாளர் வேதன உயர்வை வலியுறுத்தி வெடிக்கவுள்ள பாரிய போராட்டம். மஹிந்தவுடன் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்ட மொட்டு கட்சி எம்பிக்கள். தங்க நகை வாங்கவுள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.